அடர் அப்படின்றது ஐரோப்பாவுல காணப்படும் ஒரு வகையான கட்டுவிரியன். கொடிய விஷத்தன்மை கொண்டது. இதோட உடல் முழுக்க வி போன்ற அடையாளமும் காணப்படும். இதோட தலையில எக்ஸ் மார்க்கும் காணப்படும். இவை தீண்டப்பட்டால் கொடூரமாக சீரும். பல்லி, ஓணான், எலிகள், புழுக்கள் போன்றவைகளை உண்டு வாழும். மண்ணோட வாசனையை கொண்டு தன்னோட இரையை அருகில் சென்று தன்னோட நாக்கினால கவ்விக்கொள்ளும். இது தன்னோட வாயில் உற்பத்தி செய்யும் விஷத்தை தன் கீழ்ப்பற்கள் மூலமா இரையின் உடலில் ஊசியை போல செலுத்தி அவைகளை கொன்று தின்றுவிடும். இது மனிதர்களை கடித்தால் உடல்ல மிகுந்த வலி, வீக்கம் மற்றும் நிறமாற்றம் ஏற்படும். இருந்தாலும் இதோட கடியால உயிரிழப்பு ஏற்படுவது மிகவும் குறைவுதான். பத்து அடி நீளமுள்ள பழுப்பு நிறமுள்ள பொய்கா இர்ரெகுலரிஸ் என்ற பாம்பு கூரிய மூக்குகளை கொண்டது. மரங்கள்ல மட்டுமே இந்த பாம்பு வாழும். அரை நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த பாம்பு பசிபிக் தீவுகள்ல உள்ள கயாம் தீவிற்கு கொண்டு வரப்பட்டது. அங்க இருக்க காடுகள்ல இந்த பாம்பை விட்டாங்க. நாளடைவுல இந்த பாம்புகளோட எண்ணிக்கை பல மடங்காகி போனது. அந்த காட்டுல வாழ்ந்த பறவைகளோட முட்டைகளை எல்லாம் பொய்கா இர்ரெகுலரிஸ் உடைத்து குடிக்க ஆரம்பித்து விட்டது. இதனால பறவைகள் இனமே அழிந்துவிடும் சூழ்நிலை உருவானது. குறிப்பா கயாம் தீவுல அபூர்வ இன பறவைகள் அதிகம் இருக்கு. இந்த பறவைகள் அழிந்து போகும் அபாய நிலையம் உருவானது. அது மட்டும் இல்லாம மரத்துல வாழ்ந்த பாம்புகள் ஊருக்குள் புகுந்து கோழி பண்ணைகளில் வைத்திருக்கும் கோழிகளையும் வீட்டில் வளர்க்கும் கோழிகளையும் வேட்டையாட ஆரம்பித்தது. இதனால அந்த நாட்டு அரசாங்கம் பாம்புகளை தீவிர வேட்டையாடி அதோட எண்ணிக்கையை கணிசமாக குறைச்சிருக்கு.